DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் கிட்னி ஸ்டோன்ஸ், சிறுநீரக கற்கள். சிறுநீரக கல்லுன்னு சொல்லலாம், சிறுநீரக கற்கள்னு சொல்லலாம். ஒன்று இருந்ததுன்னா கல், ரைட். இந்த ஏன் வந்து இந்த டாபிக் வந்து ரொம்ப முக்கியமானதாக நம்ம எடுத்துக்கிறோன்னு சொன்னால், இந்த கல்லை வந்து நீக்கிறதுக்கு உடம்புலேருந்து நீங்கள் எப்படி ஒரு வைரத்தோடு வாங்குறதுக்கு செலவு பண்ணுறீங்களோ அந்த மாதிரியான ஒரு செலவு தான் இந்த கிட்னியில் இருக்கிற கல்லை வந்து நீக்கணும்னு சொன்னால். சிம்பிளாக இருக்கிற ஒரு ட்ரீட்மெண்ட்டை நீங்களே காம்ப்ளிகேட் பண்ணி நம்ம எடுத்துக்கிறீங்க. என்னென்னு கேட்டால், இது சொல்லணும்னா நம்ம பணத்தை கொடுத்து வியாதி வாங்கிக்கிற கதை தான் வந்துட்டு இந்த கிட்னி ஸ்டோன்ஸு. சிம்பிள் திங், நீங்கள் வந்து தண்ணி குடித்தா இந்த கல்லுகள் வருவது இல்லை. நான் என்கிட்ட ஒரு பேஷண்ட் வரும்போது நம்ம நேம் என்ன, ஏஜ் என்ன, செக்ஸ் என்னன்னு எழுதி அட்ரஸ் எல்லாம் எழுதுவோம், எங்கே ஒர்க் பண்ணுறீங்கன்னெல்லாம் எழுதுவோம். அப்படி எழுதும்போது இந்த பேஷண்ட்டை நீங்கள் வட சென்னைன்னு அவங்க சொன்னாலே போதும், நான் கரெக்டாக என்னங்க கிட்னி ஸ்டோனான்னு கேட்பேன். ஏன்னு கேட்டால் அந்த அளவுக்கு காமனாக இருக்குது வட சென்னையிலேருந்து. அதே மாதிரி சென்னை இது சேலம் பெட்டவாய்த்தலைன்னு ஏதோ ஒரு இடம், அந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30-35 பேஷண்ட்டு இருக்கும். ஒரே பர்டிகுலர் கிராமத்துலேருந்தே வராங்க. ஏன் சில நேரங்களில் அந்த நிலத்தடி நீர் நம்ம சொல்கிறோம் இல்லையா, நிலத்தடி நீர் ஹார்ட் வாட்டராக இருந்தாலும் உங்களுக்கு அந்த கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கல் ஏன் வருது அப்படின்னு சொன்னால், கிட்னியில் தான் அந்த கல் இருக்குது. கல் வந்து ஏற்கனவே கிடையாது. நார்மல் கிட்னிக்கில் வந்து கல் இருக்கக்கூடாது. ஆனால் உடலில் இருக்கிற அத்தனை 5 லிட்டர் பிளட்டும் இந்த வழியாக போயிட்டு இது வடிகட்டி வந்தால் தான் நமக்கு மீண்டுமாக இது சுத்திகரிக்கப்பட்டு மீண்டும் வந்து உடல்கள்லாம் போகிறது. இந்த வேலையை உங்களுடைய கையளவு கிட்னி வந்து செஞ்சுட்டுருக்கு. வலது பக்கம் ஒரு கிட்னியும் இடது பக்கமும் ஒரு கிட்னியும் இருக்குது. இந்த ரெண்டு கிட்னியும் இந்த வடிகட்டி வடிகட்டி இது கொடுக்கும் பொழுது நம்ம கொடுக்குறதுல வந்து கான்சன்ட்ரேட்டடாக நம்ம கொடுத்தோம்னா இது வடிகட்டுறது வந்து கஷ்டமாக போயிடும். இது கான்சன்ட்ரேட்டடாக நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம குடிக்கிற தண்ணியில், குடிக்கிற பானங்களில், சாப்பிட்ற சாப்பாட்டில், இதில் எல்லாத்துலேயும் கால்சியம், யூரிக் ஆசிட், இந்த ஆக்சலேட்டு, அப்புறமா பாஸ்பரஸு, இதுங்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக ஆயிடுச்சுன்னா இதுங்கெல்லாம் அந்த வடிகட்டுறதுக்கு முடியாமல் அதனுடைய திக்னஸ் வந்து ஜாஸ்தி ஆச்சுன்னா அங்கங்கே அங்கங்கே கட்டி மாதிரி உருண்டு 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 உருண்டையாக கட்டிக்கும். ஸோ இதுக்கு பேர் தான் வந்துட்டு கிட்னி ஸ்டோன். இந்த கிட்னி ஸ்டோன் இந்த கிட்னிலேயும் நிற்கும். இது கீழே வந்து யூரிட்டர் டியூப் வருது. இந்த ரெண்டு பக்கத்தில் ரெண்டு டியூப் மாதிரி வந்து கீழே வந்து ஒரு பை சேருது. இதுதானே வந்து சிறுநீர் பை. ஸோ இது வடிகட்டி வர்றது இந்த பையில் வந்து நிற்குது. நமக்கு அந்த பையில் வந்து ஓரளவுக்கு லெவல் வந்துட்ட பிறகு நமக்கு ஒரு சிக்னல் கொடுக்குது பாடி, இப்போ வந்து தொட்டுட்டு இந்த லெவல் வந்துருச்சுன்னு டக்குன்னு நமக்கு சென்சேஷன் வந்தோன்னா ஒன்றுக்கு போகிறோம். ஆனால் நிறைய பேர் ஸ்கூலில் இருக்கிற கேர்ள்ஸு பாய்ஸும் சரி, ஆஃபீஸில் வேலை பண்ணுறவங்களும் சரி, அந்த ஒன்றுக்கு வர சென்சேஷன் வந்ததுன்னா நீங்கள் உடனே ஒன்றுக்கு போயிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் அது இதோ போகலாம் இதோ போகலாம், இப்போ இதை வச்சு இதை செஞ்சு முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு நம்ம போஸ்ட்போன் பண்ணினீங்கன்னா டென்ஷன் டு the bladder வந்து it will increase மோர். அது ஒன்று. ரெண்டாவது, நம்ம நிறைய நட்ஸுங்க சாப்பிடுவாங்க, எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும்னுட்டு. இந்த நட்ஸு சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் கூட ஸ்டோன் வரும். சிலவங்க நான்வெஜ் ஃபுட்டு நிறைய சாப்பிடுவாங்க, அவங்களுக்கும் அந்த ஸ்டோன் வந்துட்டு நிறைய வரும். தண்ணியே குடிக்கிறதில்ல அவங்க. தண்ணினா நான் காலையில் 2 டம்ளர் காஃபி, இப்போ ஒரு டீ, அப்புறம் வேறு ஏதாவது ஒரு மோர், இங்கே ஒரு ஜூஸு, இங்கே ஒரு இளநீர்னு சொல்லுவாங்க. கரெக்டு, உங்கள் கணக்கில் இதெல்லாம் இதுக்கெல்லாம் பேர் என்னென்னா லிக்விட் ஃபுட்டு. இது வந்து தண்ணி கிடையாது, இதெல்லாம் வந்துட்டு லிக்விட் ஃபுட்டு. லிக்விடாக தண்ணின்ற பேர்லேயே நீங்கள் வந்துட்டு அட்லீஸ்ட் ஒரு 8 டம்ளர்ஸ் ஆஃப் வாட்டராவது நீங்கள் குடிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிட்னி ஸ்டோன் வந்துட்டு வெளியே வராது. ஓகே, ஒரு ஆளுக்கு கிட்னி ஸ்டோன் உள்ளே இருக்குதா இல்லையா நம்மளுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு வலி வலி வலிக்குன்னு சொல்லுவாங்க. வலி வலிக்குது எங்கே? இங்கேயும் சிலவங்க சொல்லுவாங்க, இந்த சைட்லேயும் சொல்லுவாங்க, ரைட் சைட்லேயும். இங்கே இடுப்பில் இப்படி கை இப்படி வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பெருவிரல் எங்கே போகுதில்ல எக்ஸாக்ட்லி அந்த போர்ஷன் தான் வந்து கிட்னி உட்காந்துட்டு இருக்கிற இடம். ஸோ அந்த இடத்துலையும் வலி வரும். ஸோ இந்த எந்த இடத்துல அவங்க சொன்னாலும் கிட்னியில் வலி வரும்னு சொல்லுவாங்க. வலி வந்த உடனே கொஞ்சம் வெந்நீர் வந்து கொஞ்சம் உங்கள்கிட்ட எந்த மருந்து இல்லைன்னா கூட கொஞ்சம் வெந்நீர் நீங்கள் அப்படியே விட்டுட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் இறங்கி இறங்கி வரும், உடனே வந்து முன்னால் வரும். ஸோ அது என்ன, ஸ்டோன் வந்து நகர்ந்து முன்னால் வருதுன்னு அர்த்தம். ஸோ அப்புறம் ஒன்றுக்கு போகிற ஸ்தலத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் கூட வாட்டர் விட்டுட்டு சூடாக கொஞ்சம் விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஈஸியாக இறங்கி வர்றதுக்கும் வழி இருக்குது. அந்த ஸ்டோன் என்ன வெரைட்டியோ அந்த வெரைட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் ஹோமியோபதி மருந்துகள் தனித்தனியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த இண்டிவிஜுவலுக்கு அது கொடுக்கப்படுகிறதுன்றது ஹோமியோபதியினுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.